தூத்துக்குடியில் கனிமொழி அவர்களை தோற்கடிப்பதற்காக முக்கிய புள்ளியை வேட்பாளராக களமிறக்கக்கூடிய பாஜக. அப்படி தூத்துக்குடியில் கனிமொழியை எதிர்த்து பாஜக சார்பில் யார் போட்டியிட போகிறாங்க அப்படிங்கிறத பற்றிய விவரங்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தமிழகத்தில் லோக்சபா தேர்தல் நடைபெறுது. இன்னும் ஒரு மாத காலமே இருக்கிறதால அனைத்து கட்சிகளும் தீவிர தேர்தல் பணிகளில் ஈடுபட்டு வர்றாங்க. கடந்த காலங்களை காட்டிலும் இந்த தடவை பாஜக தமிழகத்தில் கணிசமான வாக்குகளை வாங்கும் அப்படின்னு பல்வேறு கருத்து கணிப்பு முடிவுகள் தெரிவிச்சிட்டு வருது. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி எப்படியாவது தமிழகத்திலையும் கால் ஊன்றிடணும் அப்படின்னு சொல்லி பாஜக முயற்சி செஞ்சுட்டு வர்றாங்க. அதன்படி தமிழகத்தில் பிரதமர் மோடி அவர்கள் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வர்றாரு. இந்த தேர்தலில் எப்படியாவது நானூறு தொகுதிகளை வந்து பெறணும் அப்படின்னு சொல்லி பாஜக தீவிரம் காட்டுறாங்க. தமிழகம் உள்ளிட்ட தென் மாநிலங்களில் கணிசமான தொகுதிகளை பெற்றால்தான் நானூறு அப்படிங்கிற இலக்கை வந்து எட்ட முடியும் அப்படிங்கிற நிலை வந்து பாஜகவுக்கு இருக்குது. இதன் காரணமாக தன்னுடைய வேட்பாளர்களை தேர்வு செய்யறதுல பாஜக மிகவும் கவனம் செலுத்திட்டு வர்றாங்க. மக்களிடையே பிரபலமானவர்களுக்கு அதிக முக்கியத்துவம் அளிக்கவும் முடிவு செய்யப்பட்டிருக்கு. இதில் முக்கியமான பிரிவாக திரையுலக நட்சத்திரங்கள் வந்து இடம்பெற்றிருக்காங்க அப்படிங்கிற தகவல் வெளியாக இருக்குது. இவங்களுக்கு பெரிய அளவில் நம்ம வந்து வாய்ப்பு கொடுத்தாதான் நமக்கு வந்து பெரிய அளவில் வாக்குகள் வந்து கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து எதிர்பார்க்குறாங்க. தமிழகத்தில் திரையுலக பிரபலங்களை வந்து வச்சு பிரச்சாரம் வந்து பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி பாஜக தேசிய தலைமை வந்து அறிவுறுத்தி இருக்கிறதா கூறப்படுது. இந்த நிலையில் தூத்துக்குடியில் மு க ஸ்டாலின் அவர்களுடைய தங்கை கனிமொழி அவர்கள் வேட்பாளராக களமிறங்குறாங்க. அவங்களுக்கு இந்த தொகுதியில் வந்து வெற்றி வாய்ப்பு அதிகம் சொல்லி கூறப்படுது. இந்த நிலையில் கனிமொழி அவர்களுக்கு எதிராக திரையுலக பிரபலம் ஒருத்தர் வந்து போட்டியிட வைக்கிறதுக்கு பாஜக திட்டமிட்டு வருவதாகவும் கூறப்படுது. அதாவது அமேதி தொகுதியில் ஸ்மிருதி இரானியை வந்து நிறுத்தி ராகுல் காந்தி அவர்கள் தோற்கடிச்சது மாதிரி தூத்துக்குடியில் திமுக கனிமொழி அவர்களை தோற்கடிக்க பாஜக வந்து முயற்சிக்கிறாங்க. சரத்குமாருடைய அகில இந்திய சமத்துவ மக்கள் கட்சி பாஜகவில் வந்து ஐக்கியமானது. அதன்படி சரத்குமார் அவர்களுடைய மனைவியும் ராதிகா அவர்களை வந்து வந்து பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி தொகுதியில் களமிறக்க வந்து பாஜக திட்டம் தீட்டி வர்றாங்க. ஆனால் நடிகர் ராதிகா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா விருதுநகர் தொகுதியில் வந்து போட்டியிடுவதற்கு விரும்புகிறதா வந்து கூறப்படுது. அது மட்டும் இல்லாமல் இதற்கு இடையில் பாஜக உத்தேச பட்டியலில் பார்த்தீங்கன்னா தூத்துக்குடியில் K S Radhakrishnan, K M Radhakrishnan, Sasikala Pushpa இவங்களுடைய பெயர்கள்லாம் இடம்பெற்றிருக்கு. ஒருவேளை தூத்துக்குடி தொகுதியில் ராதிகா அவர்கள் வந்து போட்டியிடலை அப்படின்னா திமுக அதிமுகவில் முக்கிய தலைவராக இருந்த கே எஸ் ராதாகிருஷ்ணனுக்கு அதுக்கான வாய்ப்பு வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இருப்பினும் கடந்த முறை தூத்துக்குடி தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற கனிமொழி அவர்களுக்கு அந்த தொகுதியில் நல்ல பேர் இருக்குது. இதனால் இவங்களை எதிர்த்து முக்கிய புள்ளிகளை வந்து களமிறக்கினாலுமே கூட கனிமொழி அவர்களுக்கு தான் வந்து வெற்றி வாய்ப்புன்னு சொல்லி கூறப்படுது. தூத்துக்குடி தொகுதியில் கனிமொழி அவர்களை வந்து எதிர்த்து பாஜக சார்பில் ராதிகா சரத்குமார் அவர்கள் போட்டியிட வாய்ப்பு இருக்கிறதா வந்து கூறப்படுது. இது பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? தூத்துக்குடி தொகுதியில் கனிமொழி அவர்கள் வந்து இந்த முறையும் வந்து வெற்றி பெறுவாங்க நீங்கள் நினைக்கிறீங்களா? இல்லை யாருக்கு வெற்றி வாய்ப்பு அதிகம்? உங்களுடைய கருத்தை வந்து மறக்காம கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. மேலும் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கண்டிப்பாக அதிகமான பேருக்கு ஷேர் பண்ணுங்க. இது மாதிரி தேர்தல் சம்பந்தப்பட்ட செய்திகள் எல்லா தகவல்களையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் சிம்லையும் கிளிக் பண்ணுங்க. தொடர்ந்து பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.